கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த நான்காம் நாளுக்கான துதியும் தீர்க்க தரிசனமும் நிகழ்ச்சியிலே எங்களோடு கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தரை நாம் எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது அவர் நம்மை ஒருபோதும் வெட்கப்பட விடமாட்டார். நாம் ஒவ்வொருவரும் விசுவாசத்திலே வல்லவர்களாகி அவருடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற காண வேண்டும் என்றே ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நான்காம் நாளிலும் நாம் அனைவரும் நம்முடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்தி அதை குறித்ததான தீர்க்க தரிசன வார்த்தையை ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். இப்பொழுது நாம் முதல் பாடலாக கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம் என்ற பாடலை பாடி நாம் நிகழ்ச்சியை தொடங்குவோம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை, கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை, கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். உள்ளமதின் பாரங்களை ஊக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். நீதிமானின் சீரசின் மேல் நித்திய ஆசி வந்திறங்குமே, கிருபை நன்மைகள் தொடருமே, கேட்பது கிடைக்குமே. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்தவரே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, உம்முடைய கண்களிலே எங்களுக்கு கிருபையும் தயவும் கிடைக்க பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வாயிலிருந்து இரக்கம் எங்களுக்கு கிடைப்பதாக. அப்பா, உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அற்புதங்களினாலும் அதிசயங்களினாலும் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிறவரே, உத்தம இருதயத்தோடு கூப்பிடுகிறவர்களுக்கு ஆசீர்வாதங்களை பொழிய பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நான்காம் நாளிலும் ஆண்டவரே என்னென்ன ஜெப குறிப்புகளோடு ஆண்டவரே, வேண்டுதல்களோடு, ஸ்தோத்திரங்களோடு ஆண்டவரே உம்முடைய பாதப்படியிலே உம்முடைய பிள்ளைகள் வந்திருக்கிறார்களோ கர்த்தாவே, அவர்களுக்கு நீர் இரக்கத்தையும் தயவையும் உண்மையும் நீதியையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் பதில் செய்கிறவராய் இருப்பீராக அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, காலைதோறும் உம்முடைய கிருபையினாலே நிரப்புகிற அதே தேவன் தாமே ஒவ்வொரு புதிய காரியத்தை நாங்கள் செய்யும் பொழுதும் எங்களோடு நீர் வல்லமையாய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் காரியங்களை வாய்க்க செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமணமாகி கணவன் மனைவி உறவிலே ஆண்டவரே பிரச்சனையோடு இருக்கிறவர்கள், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கேள்விகளோடு இருக்கிற பெற்றோருக்காகவும் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, இஸ் ராஜா, ஹல்லேலூயா. எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது என் வாழ்க்கை எப்படி போகுமோ எப்படி நடக்குமோ என்று ஆண்டவரே ஏக்கத்தோடு இருக்கிறவர்கள் ஆண்டவரே அப்பா, என் சரீரத்திலே இருக்கிற பலவீனங்கள் நிமித்தமாய் என் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ என்று கவலையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் தகப்பனே உம்முடைய பாதப்படியிலே வருகிறோம் ஆண்டவரே. நீர் தாமே உம்முடைய சத்தியமான வார்த்தைகளை பேசி ஒவ்வொருவரையும் தேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். காக்கும் கரங்கள் உண்டெனக்கு என்ற பாடலை நாம் பாடுவோம். ஹல்லேலூயா. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு என்ற பாடலை நாம் பாடுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருமக்காய் ஜீவித்திடுவே. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. அத்திமரம் துளிர்விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்திமரம் துளிர்விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே நீர் அழைத்திருக்கிறீர். அழைத்தவர்களை நீதிமான்கள் ஆக்கியிருக்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். உம்முடைய ரத்தத்தினாலும் வார்த்தையினாலும் ஆவியினாலும் ஒவ்வொருவரையும் சுத்திகரித்து பொன்னாக விளங்க செய்கிறவரே, ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை கர்த்தாவே உம்முடைய சித்தத்தை ஒவ்வொருவருக்கும் நீர் வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, தன்னுடைய பாதை என்ன என்று தெரியாமல் ஆண்டவரே அப்பா குருட்டாட்டத்தில் இருக்கிறவர்கள் ஆண்டவரே குருடர்களைப் போல ஆண்டவரே தடவி தடவி நடக்கிற உம்முடைய தாசர்களை கர்த்தாவே உம்முடைய வார்த்தையினாலே கட்டி இழுத்து பரிசுத்த பாதையிலே நிலைநிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று விசுவாசிக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். அடுத்த பாடலாக நாம் ஸ்தோத்திரம். இப்பொழுது தேவனுக்கு நன்றி ஏறெடுக்கும்படியாக இன்னும் ஒரு பாடலை நாம் பாடுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும் என்ற பாடலை நாம் பாடுவோம். தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் வரும், இன்பத்தில் துன்பம் நேர்ந்திடும், இருளாய் தோன்றும் எங்கும். சோதனை வரும் வேளையில் சொற்கேட்கும் செவியிலே, பரத்தில் இருந்து ஜெயம் வரும், பரனென்னை காக்க வல்லோ. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே. ஐயமிருந்ததோர் காலத்தில் ஆவி குறைவாழ்ந்தான், மீட்பர் உதிர பெலத்தார் சத்துருவை வென்றேன். என் பயம் யாவும் நீங்கிற்று, இயேசு கை தூக்கினார். முற்றுமென் உள்ளம் மாறிற்று, இயேசென்னை காக்க வல்லோ. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே. என்ன வந்தாலும் நம்புவேன் என்னே சமீட்பரை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. அகல ஆழ உயரமா எவ்வளவு அன்பு கூர்ந்தார், என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார்.
காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ராஜா. ஆமென் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். காப்பீர் எங்களை ஒரு நாளும் வழுவாமல் காக்கிற பரம தந்தையே, உம்மை நன்றியோடு நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இப்பொழுதும் பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தமது கிருபையான வார்த்தையை தந்திருக்கிறார். அது ஹல்லேலூயா. நீதிமொழிகளின் புத்தகம் என்னென்ன விண்ணப்பங்களோடு நீங்கள் வந்திருக்கிறீர்களோ உங்களுடைய இருதயம் பூரிப்பாக்கும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு தமது தீர்க்க தரிசனமான வார்த்தையை தந்திருக்கிறார். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய பாதத்திலே கண்ணீர் சிந்தி எவ்வளவு நீண்ட நாட்களாக கேட்ட விண்ணப்பத்திற்கு கர்த்தர் உங்களுக்கு பதில் தந்திருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி. நாம் அவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். கர்த்தாவே, உம்முடைய கிருபையான வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். அதே வல்லமை உள்ள ஆண்டவர் தாமே நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று நீதிமொழிகள் 23:18 நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீரே. உம்முடைய கிருபையான வார்த்தைக்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. என்னென்ன விண்ணப்பத்தோடு உம்முடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கிறார்களோ அவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறீர். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் நீங்கள் விரும்பின காரியங்களை அப்படியே உங்களுக்கு வாய்க்க செய்வார். சமாதானத்தோடு இருங்கள். God bless you.